குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sun Astro TV நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் சேலம் யோகநாத் குருஜி, ஸ்ரீ யோக வராகி சக்தி பீடத்திலிருந்து மிக அற்புதமான பதிவுகளை இன்று நாம் வழங்கிட உள்ளோம். பெயர் மாற்றம் ஏற்றம் தருமா? பெயர் மாற்றம் வெற்றியை தருமா? பெயர் மாற்றம் எனக்கு செல்வத்தை தருமா? பெயர் மா கண்ட கட்டாயமாக மாற்ற வேண்டுமா? அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம பதிவுகளை பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய செல்வம் என்று பார்த்தீங்கன்னா அவனுடைய உடல், உயிர், இதை தாண்டி பெயர் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த பெரிய செல்வம். பிறந்த தேதியை மாற்ற முடியாது, பிறந்த வருடத்தை மாற்ற முடியாது, பிறந்த நேரத்தை மாற்ற முடியாது, ஜாதகத்தை மாற்ற முடியாது. ஆனால் நம்ம மாற்றக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றம். நிறைய நபர்களுக்கு பெயர் மாற்றம் செய்து பல வளர்ச்சிகளை பெற்றுக்கொண்டுள்ளார்கள். சிலருக்கு பெயர் மாற்றம் நிறைய வள செல்வத்தை கொடுக்கிறது, ஏற்றத்தை கொடுக்கிறது, நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. இந்த பெயர் மாற்றம் எப்படி செய்ய வேண்டும்? எல்லாரும் பெயர் மாற்றலாமா? இன்று தமிழகத்திலே, இந்தியாவிலே நிறைய பேருக்கு எண்கணிதம் என்று கூடிய அற்புதமான கலை ஏறக்குறைய எல்லா மக்களுக்கும் தெரிந்துள்ளது. அவர்களே என்ன பண்ணாங்க, தன்னுடைய பேர்ல ஏ ஒன்று சேர்த்தலாம், சி ஒன்று சேர்த்தலாம், டி ஒன்று சேர்த்தலாம் அப்படிங்கிற தனக்குத்தானே அவர்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு எளிமையான கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயரியல் கலை. ஆனாலும் சில சூட்சமங்கள் தெரிய வேண்டும். எண் கணிதத்தை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப நவகிரகங்கள் ஒன்பது: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. இவர்களுக்கு இந்த கிரகங்களுக்கு இந்த ஒன்பது நம்பர்கள் அவங்களுடைய கிரக கிரக மண்டலத்திலிருந்து சக்திகளாக பூலோகத்துக்கு வருகிறது. இதை கண்டுபிடித்தவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள். இப்போ சூரிய மண்டலத்திலிருந்து வரக்கூடிய சக்தியில பார்த்தீங்கன்னா ஒன்னாம் நம்பர் அப்படிங்கிற எண்ணும், பத்தாம் நம்பர் எண்ணுங்க என்கிற எண்ணும், பத்தொன்பதாம் நம்பர் என்கிற எண்ணும், உங்களுக்கு இரு இருபத்தி எட்டாம் நம்பர் என்கிற எண்ணும் வந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டுபிடித்தவர்கள் நமது முன்னோர்கள். இப்ப சந்திர மண்டலத்திலிருந்து வரக்கூடிய சக்திகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பதினொன்னாம் நம்பர், இருபதாம் நம்பர், இருபத்தி ஒன்பதாம் நம்பர். இந்த நம்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திர மண்டலத்திலிருந்து நமக்கு கதிர்வீச்சுகளாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது செவ்வாய் நம்பர் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. இந்த தேதிகள்லையும் இந்த நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்திலிருந்து வரக்கூடிய நம்பர்ஸ்.
அடுத்தது புதன் ஐந்து, பதினாலு, இருபத்தி மூன்று. இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா புதன்கிற மண்டலத்திலிருந்து கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சிலிருந்து வரக்கூடிய சக்தியில் வந்த நம்பர்ஸ். அடுத்தது குரு பகவான். குருனாலே மூன்று, பனிரெண்டு, முப்பது. இந்த நம்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குரு குரு பகவானுடைய ஆளுமை நிறைந்த நம்பர்கள். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் கிரகத்திலிருந்து வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், பதினைந்தாவது நம்பர், இருபத்தி நான்காவது நம்பர். இது பார்த்தீங்கன்னா சுக்கிர கிரகத்திலிருந்து வரக்கூடிய நம்பர். அடுத்தது ஏழாவது ஏழாவது நம்பர் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு, பதினைந்து, இருபத்தி ஐந்து. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கேதுவோடைய கிரகத்திலிருந்து வரக்கூடிய நம்பர். அடுத்தது நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. இந்த நம்பர் எல்லாம் ராகுங்கிற கிரகத்திலிருந்து வரக்கூடிய நம்பர். இந்த நம்பர் எல்லாம் கண்டுபிடித்து அதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும் என்று சொல்லக்கூடிய கலை தான் நியூமராலஜி கலை, எண்கணித கலை. நாம் இங்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இப்ப சூரியனுடைய கதிர்வீச்சில் பிறந்தக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த கலை ஆர்வம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இருப்பார்கள், புகழ் உடையவர்கள், புகழுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அரசு மற்றும் அரசியல் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த சூரியனுடைய கதிர்வீச்சில் பிறந்தவர்கள். சந்திரனுடைய கதிர்வீச்சில் பிறந்தவர்கள்லாம் அழகானவர்கள், மீடியாவில் இருப்பவர்கள், கவர்ச்சிகரமாக இருப்பார்கள். ஒரு பதினஞ்சு நாள் அவங்களுடைய முகம் மிக அற்புதமாக இருக்கும், செயல்கள் அற்புதமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா மிக முகம் டல்லாக இருக்கும். அதே போல உணவுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பார்கள். அடுத்து குருவோடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உடையவர்கள். ஆசிரியர் துறையில் இருப்பார்கள், வங்கியில் இருப்பார்கள், பெரிய பெரிய மடாதிபதிகளாக இருப்பார்கள். அந்த குரு அந்த குருங்கிற கதிர்வீச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போதனை என்கிற விஷயத்தை முக்கியமாக கொடுக்கும். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாயோடைய கதிர்வீச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரசாளக்கூடிய யோகம், அமானுஷ்யம் நிறைந்தவர்கள். செவ்வாய் வந்து அமானுஷ்யத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். பல அரசாங்க ஊழியர்களாக, குறிப்பாக போலீஸ், இராணுவம், தீயணைப்புத்துறை போன்ற இடங்கள், பொறியியல் துறை இருக்கக்கூடிய நபர்களாக செவ்வாயுடையதில் இருப்பார்கள். புதனுடைய கதிர்வீச்சில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வியாபாரிகள், நல்ல தந்திரம் தெரிந்தவர்கள், நல்ல கணக்காளர்கள், பேங்க்கு, ஆடிட்டிங்கு, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்களில் மிக அற்புதமான முறையில் இந்த புதன் சம கதிர்வீச்சுகள் இருப்பார்கள். சுக்கிரனுடைய கதிர்வீச்சில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பொழுதுமே கலைத்துறை நாட்டம் அதிகமாக இருக்கும். ஸ்வீட் கடைகள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே சமயத்தில் ஒட்டுமொத்த சினிமா துறை, கலைத்துறையில் அவங்க அதிகமான அவங்க எண்ணம் ஃபுல்லும் அதில் தான் இருக்கும். சனி கிரகத்தில் இருக்கக்கூடிய நம்பர்கள், சனி கிரகத்து நம்பர்கள் பார்த்தீங்கன்னா எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. இந்த சனி கிரகத்தின் கதிர்வீச்சுகள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் உழைப்பாளிகள், இந்த உலகத்தை மாற்றுபவர்கள், நிறைய கஷ்டங்களை அனுபவித்து பிற்காலத்தில் நலமாக வாழக்கூடியவர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் இருக்காங்க, ஆன்மீகத்துறையிலையும் இருக்காங்க, அன்றாட வருமானம் வரக்கூடிய தொழில்கள்லையும் இருக்காங்க. இவங்க கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஒரு பின் வாழ்க்கை இவங்களுக்கு யோக யோகம் தரக்கூடிய வாழ்க்கையாக சனி சனி கிரகத்தில் கதிர்வீச்சில் பிறந்தவங்கள இருக்கிறாங்க. அடுத்து ராகு கதிர்வீச்சில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அமானுஷ்யம், ட்ரேடிங், வெளிநாட்டு வர்த்தகங்கள், அதே போல மறைக்கப்பட்ட பல ஆராய்ச்சி துறைகள், இது எல்லாமே இவர்களுக்கு அற்புதமாக வரும். அடுத்து கேதுவுடைய கதிர்வீச்சில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகம், மிகப்பெரிய மீடியா, மக்கள் சக்தி, அதே சமயம் மறைமுக கல்வி, மறைமுக கலைகள் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல எல்லாம் இவங்களுக்கு அந்த நாலேஜுகள் இருக்கும். இப்ப ஒவ்வொரு நம்பர்களுக்கும் ஒவ்வொரு சூரியனுக்கும் சந்திரனுக்கு செவ்வாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகங்கள்னு இருக்கும். இந்த நட்பு கிரகத்துல நாம் பெயர் வைத்து கொண்டால் நமக்கு யோகம் உண்டாகும் என்பது அடிப்படை விதி. ஆனால் நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப உதாரணத்துக்கு ஒருவர் சூரிய தேதியில் பிறந்திருக்கிறார் என்றால் பிறந்த தேதி, உடல் எண், பிறந்த தேதி, மாதம், வருடம், இதை அனைத்தையும் கூட்டி வருகின்றது உயிர் எண். இந்த உடல் எண்ணுக்கும் உயிரெண்ணுக்கும் ஏற்ற பெயர் எண் வைக்கப்பட வேண்டும். இந்த பெயர் எண்ணு தான் நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமா பார்த்து வைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம்னா அது பெயர் எண் தான். இந்த பெயர் எண்ணை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு நட்பு கிரகத்துல வைக்கணும். அதே சமயத்துல அந்த நட்பு கிரகம் உங்க சொந்த ஜாதகத்துல நன்றாக இருக்க வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு சூரியன்ல பிறந்து ஒரு புதன் பேர் வைக்கிறீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல புதன் நன்றாக இருந்தார்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். அந்த புதன் நன்றாக இல்லை என்றால் நிச்சயமாக யோகத்தை குறைவாக தரும், அல்லது நீங்க பெயர் வைத்ததுக்கான மாற்றத்தை தராது. ஒரு பெயர் வைத்தால் என்றால் முப்பது நாட்களில் கட்டாயமாக மாற்றம் வந்துவிடும். சரியான அலைவரிசையில் ஒரு பெயர் வச்சாங்கன்னா முப்பதாம் நாட்களிலிருந்து முன்னேற்றத்தை காணலாம். அதே போல அதிகபட்சம் மூன்று மாத காலங்கள். இந்த மூன்று மாத காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த பெயர் மாற்றம் ஒருவருக்கு ஏற்றத்தை தரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெயர் இயற்கையாவே மாற்றி அமைப்பாங்க. காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரோ ஒரு ஒரு ஆசிரியரோ ஒரு குருமாரோ ஏதோ ஒரு விஷயத்துல அந்த யோகம் அவங்களுக்கு வேலை செய்யும். இப்ப நிறைய பேர் வந்து பெயர் மாற்றிருக்காங்க. நிறைய பேர் அரசியலையும் இருக்காங்க, கலைத்துறையிலையும் இருக்காங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருக்குமே இந்த பெயர் மாற்றம் ஒரு மாற்றத்தை தருகின்றது. இந்த பெயர் மாற்றத்தை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க கட்டாயமாக அவங்க சொந்த ஜாதகத்துல அந்த பெயர் வைக்கக்கூடிய கிரகம் நல்ல யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்து அனுகூலம் தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு யோகத்தை தரும். நீங்களும் நல்ல முறையில் பெயர் வைத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சேலம் யோகநாத் குருஜி.